நல்லா படித்தவங்க, நல்ல வேலையில் இருக்கவங்க, அதிகமாக பணம் சம்பாதிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே அறிவாளியாக இருக்கணும், இவங்க எல்லாருக்கும் அறிவு இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த கதையில் இதை நான் ஏன் சொன்னேங்கிறது உங்கள் எல்லாருக்குமே புரியும். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குணாவின் the mystery not மர்மம் முடிச்சு. இதுக்கு முன்னாடி டெல்லி புராரி சிட்டியில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க. அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தாங்க. நம்ம இந்தியாவில், அதுவும் தென்னிந்தியாவில் ஆந்திராவில் இருக்க மதனப்பள்ளிங்கிற பகுதியில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. மிக துயரமான கொடுமையான சம்பவம். ஒரு அழகான ஃபேமிலி. அப்பா பேர் புருஷோத்தம நாயுடு, கேர்ள்ஸ் காலேஜில் பிரின்ஸிபலாக இருக்கார். அம்மா பேர் பத்மஜா, கேர்ள்ஸ் ஸ்கூலில் பிரின்ஸிபல் வேலை. இவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. மூத்த பொண்ணோட பேர் அலக்கியா, வயசு இருபத்தி ஏழு, மத்திய பிரதேசத்தில் இருக்க போபால் சிட்டியில் மாஸ்டர்ஸ் டிகிரி முடித்தவங்க. ரெண்டாவது பொண்ணு சாய் திவ்யா, மும்பை ஏஆர் ரஹ்மான் காலேஜில் மியூசிக் படித்தவங்க. இந்த சம்பவத்தோட தொடக்கம் கொரோனா லாக்டவுன். அதாவது இந்த உலகம் ஃபுல்லாக ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனில் இருந்த அந்த சமயம். இவங்களோட ரெண்டாவது பொண்ணு கொரோனா லாக்டவுன் ஆனோடனே வீட்டுக்கு வராங்க. இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ள ரொம்ப கடவுள் நம்பிக்கையாக, ரொம்ப மூட நம்பிக்கையாக சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இதோட தொடக்கம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, இவங்களோட மூத்த பொண்ணு அலக்கியா, அவங்கனால தான் இது எல்லாமே ஆரம்பிக்குது. இவங்களோட மூத்த பொண்ணு ரொம்ப கடவுள் பக்தியாக இருந்ததுனால இவங்க மத்திய பிரதேசத்தில் படிக்கும்போது அங்கே இது சம்பந்தமான மூட நம்பிக்கை சம்பந்தமான பூஜைகள், சடங்குகள், இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள்ல ரொம்பவே ஈடுபாடு காட்டியிருக்காங்க. இதை பற்றி அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. இவங்க ஒவ்வொரு விஷயமும் இதை பற்றி சொல்ல சொல்ல இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே கடவுள் பக்தியை தாண்டி மூட நம்பிக்கைங்கிறது ஜாஸ்தியாக இருக்கு. இது எங்கே போய் முடிஞ்சிருக்கு அப்படின்னா, சரியா ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்க வசிக்கிற இந்த வீட்டில் இருந்து பயங்கரமான கத்துற சவுண்டு கேட்டிருக்கு. இந்த சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. போலீஸ் உடனே வராங்க. போலீஸ் வரவும் அக்கம் பக்கத்தில் இருக்க சிலரும் போலீஸும் இந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உள்ள நுழைஞ்சோனையே இவங்க பார்த்த ரொம்ப அதிர்ச்சியான ஒரு காட்சி. உள்ள நுழையவும் இவங்களோட ஒரு பொண்ணு தலையில பலமாக அடிபட்டு கீழே கிடக்குறாங்க. கொஞ்சம் உள்ள போனா பக்கத்தில் ஒரு ரூமில் இன்னொரு பொண்ணு அதே மாதிரி தலையில அடிபட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் திட்டத்தட்ட உயிரிழந்து கிடந்தாங்க. ஆனால் இவங்களோட அம்மாவும் அப்பாவும் எந்த விதமான சலனமும் இல்லாமல் கொஞ்சம் கூட அழுகாமல் உட்காந்துருக்காங்க. இதை பார்க்கும்போதே எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. இது ஒரு படி மேலே போய் போலீஸ் இந்த ரெண்டு பொண்ணுங்களோட சடலத்தை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காக அனுப்புறதுக்கு எடுக்க தயாராகிறாங்க. ஆனால் இவங்களோட அம்மா அப்பா ரெண்டு பேரும், எங்கள் பொண்ணுங்களை நீங்கள் தொடாதீங்க, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க உயிரோட வந்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா படித்த ஸ்கூல் காலேஜில் பிரின்சிபல் வேலை செய்கிற இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு விஷயத்த சொல்லும் போது கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இங்கே தான் இந்த சம்பவத்தோட விசாரணை ஆரம்பிக்குது. ஒரு வழியாக போராடி அவங்க ரெண்டு பேர்த்தையும் கைது செஞ்சு இந்த ரெண்டு பொண்ணுங்களோட சடலத்தை மீட்டெடுத்து கொண்டு போயிட்டாங்க. முதல் கட்டமாக இதை விசாரிக்கிறதுக்காக புருஷோத்தம நாயுடு, இவர் ஸ்கூலில் டீச்சராக இருக்கும்போது இவரோட ஸ்டூடெண்ட்டாக இருந்த ஒருத்தர் இப்போ அட்வொகேட்டாக இருக்கார். அவருக்கும் இவருக்கும் ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கிறதுனால அவரை வர சொல்லி முதல் கட்டமாக இவர்கிட்ட பேச வைக்கிறாங்க.
இது மூலமாக இன்னும் கொஞ்சம் இந்த சம்பவத்தை பற்றி தெளிவான தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத காவல்துறை நினைச்சாங்க. புருஷோத்தமன் இந்த வக்கீல் கிட்ட சொன்ன விஷயங்கள் ஒன்னொன்னும் அதிர்ச்சியாகவும் அதே சமயத்தில் நம்ப முடியாத ஒன்றாகவும் இருந்துச்சு. இவங்களோட பெரிய பொண்ணு இந்த கடவுள் நம்பிக்கையில் மூட நம்பிக்கையில் ரொம்ப அதிகமாக ஈடுபாடு காட்டினதுனாலையும் இவங்க வீட்டில் அதை பற்றி சொல்லி இவங்க எல்லாரும் அது சம்பந்தமான விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சது. இது எல்லாம் தாண்டி இவங்க சொன்ன ஒரு விஷயம், இப்போ இவங்க கலியுகத்தில் இருக்கிறதாகவும் ஒரு சில பூஜைகள் பண்ணி மந்திரங்கள்லாம் சொல்லி இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இறந்ததுக்கப்புறம் சத்திய யுகத்தில் அதுவும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் திரும்பி உயிரோட வந்துடுறதாகவும் இவங்க பெரிய பொண்ணு சொன்னதா சொல்லியிருக்காரு. இதே விஷயத்த இவங்க அம்மா கிட்ட கேட்கும்போது அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் சாகிறதுக்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தலையில் மொட்டை அடிச்சிருக்காங்க. இதை பற்றி விசாரிக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறது என்னன்னா, தலையில இருந்தால் இவங்களோட உயிர் வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வரும். அப்படி இருக்கும்போது தலையில் முடி இருந்துச்சு அப்படின்னா இவங்களோட ஆத்மா திருப்பி புனிதமாக வரும்போது அது இடையூறாக இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு பொண்ணுங்களோட தலையிலையும் மொட்டை அடிக்கப்பட்டதா சொல்கிறாங்க. இதை விட ரொம்ப கொடுமையான விஷயம், ஒருவேளை இதுக்காக மட்டும்தான் அப்படின்னு விசாரிச்சோம்னா அவங்க திருப்பி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கூடு விட்டு கூடு பாயறதுக்கான மந்திரங்களை சொன்னதாகவும் அதுக்கான முயற்சியிலையும் ஈடுபட்டதாகவும் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட தலையில பலமாக அடிபட்டிருக்கு, உயிரிழந்திருக்காங்க. அதுக்கான காரணம் இதுதான் தெரிஞ்சதுக்கப்புறம் இதை யார் செஞ்சாங்க அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க அம்மா சொன்னது, சின்ன பொண்ணை முதல்ல தலையில பலமாக தாக்கியிருக்காங்க அலக்கியாங்கிறவங்க, அவங்களோட ஓன் சிஸ்டர். அவங்க தாக்கி கீழே விழுந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு அவங்க அம்மா கிட்ட, என்னையும் இதே மாதிரியே தலையில் பலமாக தாக்கு, நானும் இதே மாதிரியே விழுவேன், ஆனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நீங்கள் வரக்கூடாது, எங்களை தொடக்கூடாது, இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் சொல்கிற மாதிரி மந்திரங்களை சொல்லிட்டு பூஜைகளை பண்ணிட்டு நீங்கள் இருக்கும்போது சரியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் எந்திரிப்போம் அப்படிங்கிறத சொல்லி பெரிய பொண்ணு அவங்க அம்மாவை அவங்க கையால் தாக்க சொல்லி உயிரிழந்திருக்காங்க. இப்போ இந்த விஷயங்கள் பார்க்கும்போது எவ்வளவோ உலகத்தில் நடந்த பூஜைகள், மூட நம்பிக்கைகள் இதெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் இந்த நாலு பேருமே நல்லா படித்தவங்க. இவங்களோட அம்மா அப்பா ஆசிரியராக வேலை செஞ்சிட்ருக்கவங்க. இப்படி ஒரு குடும்பம் இந்த காரியத்தை செய்கிறதுக்கான காரணம் என்ன? இதை பற்றி போலீஸ் விசாரிக்கும் போது கடைசி வரைக்கும் விட தெரியலை. ஒருவேளை இந்த சம்பவத்தில் வேற யாராவது தூண்டுதல் இருக்குமா? வேற யாராவது மந்திரவாதியோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி இவங்க செஞ்சிருப்பாங்களா? அப்படி செய்யறதுக்கான கட்டாயம் என்ன? இவங்களுக்கு என்ன தேவை இருந்துச்சு? ஏன்னா நல்ல வேலை, நல்ல படிப்பு, நல்ல குடும்பம், பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, கல்வியில் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்த இவங்க செய்யறதுக்கான தூண்டுதல் என்ன இப்போ வரைக்கும் தெரியலை. அதே மாதிரி இவங்க சொன்ன இந்த கதை தான் நடந்துச்சா, இதுதான் உண்மையா அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியல. இவங்க ரெண்டு பேர்த்தையும், அதாவது இந்த இறந்த பெண்களோட அம்மா அப்பாவை மனநல மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அட்மிட் செஞ்சிருக்காங்க. இன்னும் இந்த கேஸ் இப்படி தான் நிற்கிது. இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் இது சம்பந்தமாக என்ன நினைக்கிறீங்க, என்ன கருத்து சொல்ல போறீங்க? எங்களோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. இதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு Mystery stories இருந்துச்சுன்னா அதை பற்றி நாங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு மிஸ்ட்ரி ஸ்டோரிஸோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.